Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ஹரியானா ஸ்டீலர்ஸோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எஸ், நேற்று ஜெயிச்சிட்டாங்க. கோச் மன்பிரீத் சிங்கும் கேப்டன் ஜெய்தீப் என்ன சொன்னார்னு பார்த்துருவோம். ரைட், ஃபஸ்ட்டு ஜெய்தீப்புக்கு முன்னாடி நம்ம கோச்சை பார்த்துருவோம். அவர் தான் ஃபுல்லாக பேசிகிட்டு இருந்தார். கேட்டாங்க, உங்களோட தாட் என்னங்க ஜெயிச்சதை பற்றி, அண்ட் எவ்வளோ how much you enjoy to playing Thalaivas, அதாவது கித்னா மஜா ஆயா கேள்னே தமிழ் தலைவாஸ்க்கு சாத்துன்னு, தமிழ் தலைவாஸ் கூட விளையாடும் போது எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னு. என்ன கேள்வின்னு எனக்கு தெரியல. ஒரு பர்டிகுலர் டீமை பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். அவர் நியூட்ரலாக தான் பதில் சொன்னார். சொன்னார் Manpreet Singh, Noida leg matches very busy எங்களுக்கு ஃபார் ஹரியானா ஸ்டீலர்ஸ். ஏன்னா பத்தொம்போது நாளில் ஒம்பது மேட்ச் விளையாண்டோம். பாருங்கள் ஸ்டாட்ஸ், இப்போ தான் எனக்கே தெரியுது எவ்வளோ ஃபிட்னஸ் வேணும் அதுக்கு. பத்தொம்போது நாளில் ஒம்பது மேட்சஸ் விளையாண்டோம். உன்னிஸ் தின் மே நோ மேட்ச் கேலே ஹம் அப்படின்றாரு. அதான் ஃபேன்ஸை வெரி வெல் சப்போர்ட்டட், எங்களை நல்லா ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா விளையாண்டாங்க. செஞ்ச தவறை நாங்கள் ரிப்பீட் பண்ண ஏக் அச்சி டீம் சே அச்சே மார்ஜின் சே ஜீத்தே ஹம் தமிழ் தலைவாசன். அழகாக சொன்னார். ஒரு நல்ல டீம் கிட்ட நல்ல மார்ஜினில் தமிழ் தலைவாஸ் எதிர் ஜெயிச்சோம், I'm happy. கேட்டார். சிவம் பட்டார் இரநூறு பாயிண்ட் எடுத்துட்டார், ரைட் பாயிண்ட்டு. வினய் இந்த சீசன் ஹண்ட்ரட் பாயிண்ட் எடுத்துட்டாரு, மொத்தம் முந்நூறு பாயிண்ட்டு. Your thoughts என்ன நினைக்கிறேன்னு அவர் சொன்னார். I am very happy, two hundred plus hundred three hundred points, but the the skill அவங்ககிட்ட இருக்கிறது, அது அவங்க இன்னும் நல்லா விளையாடலாம். கோச் கபி குஷ் नहीं होता, चाहता है कि और अच्छा करे. அதாவது கோச் என்றைக்குமே ஹாப்பி ஆக மாட்டார், எந்த பெர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் இன்னும் நல்லா விளையாடணும் நல்லா விளையாடணும் தான் நினைப்பார். அண்ட் இவங்கெல்லாம் young age and God given talent, கடவுள் கொடுத்துருக்காரு அவங்களுக்கு டேலண்ட்டு ஸ்கில் எல்லாம். என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இது வரைக்கும் அவங்க எஃபர்ட்டை போட்டிருக்காங்க. இப்போ சாத்தாவுக்கு ஓரளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் போடணும் அவங்க அப்படின்னு சொன்னார் அண்ட் ஃப்ராங்காவே. அப்புறம் கேட்டார், நீங்கள் நோய்டா வரும்போது உங்கள் டீமு டாப்பில் இல்லை ரேங்க்கில், பட் இப்போ டாப்பில் இருக்கீங்க, இப்போ பூனா வர போக போகிறீங்க, அங்கேயும் டாப்பில் இருப்பீங்களா, என்ன மைண்ட் செட்டோட போகிறீங்கன்னு கேட்டார். சொன்னார், நொய்டா லேக் வெரி வெல்ல ரொம்ப நாளாக விளையாண்டோம், அதே நாங்கள் பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணால் இன்னும் டாப்பில் தான் இருப்போம். அண்ட் நான் அங்கே நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஒரு டீம் பண்ணுதுன்னா கோச்சு அந்த டீம் மட்டும் ஹாப்பி இல்லை, ஹோல் கபடி கேம் லவர்ஸ், கபடின்ற லவ் பண்ணுற அத்தனை ஃபேன்ஸுக்கும் will be very happy. பூனாவில் ஜெயிக்கிறது எவ்ரி சப்கா சப்னா ஹோத்தானா, எவ்ரிபடிஸ் ட்ரீம். பூனாவில் ஜெயிக்கிறது தான், மகாராஷ்டிராவில் ஜெயிக்கிறது தான் எல்லாரோட ஆசையாகவும் இருக்கும். வின்னிங் மகாராஷ்டிரா க்ரௌடு ஃபேனுக்கு முன்னாடி ஜெயிக்கிறது happy moment for me as a coach. As a coach எனக்கு ரொம்ப சந்தோஷமான தருணம் தான் அது. இப்போ டேபிள் டாப்பில் இருப்போம், நான் லீக் முடியும் போது நாங்கள் டேபிள் டாப்பில் இருக்கணும், ஃபைனலும் ஜெயிக்கணும், இதான் என்னோட ஆசை அப்படின்னாரு. இன்னொருத்தர் கேட்டார், பிளே ஆஃப் ஃபைனல் எல்லாமே போனால் எல்லாம் தான் நடக்க போகுது, என்ன எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கேன் நீ உங்கள் டீம் கிட்ட இருந்துன்னு. சரி, எல்லா கோச்சுமே அவர் பதில் சொன்னார், எல்லா கோச்சுமே ஜெயிக்கிறது தான் வராங்க, அவர் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. லேக்கின் மே ஏக் பாத் பத்தானா சாத்தா ஹூம் பிளேயர் அவர் ஃபேன்ஸ் கூட. அதை நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் பிளேயர்ஸ் அண்ட் ஃபேன்ஸுக்கு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து விளையாடுறேன், கிட்டத்தட்ட முப்பது வருஷம். ஃபஸ்ட்டு நேஷ்னல் கேம் நான் விளையாண்டது நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல. இன்னும் நான் கபடியை விளையாடிட்டு இருக்கேன்னா அந்த கபடி மேலே உள்ள என்னோடய பாசம், என்னோடய லவ், என்னோடய அஃபெக்ஷன் தான். அண்ட் இந்த என் மேலே அவ்வளோ அன்பு, அவ்வளோ பாசத்தை காமிச்ச பஞ்சாப், தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்பெஷலி மகாராஷ்டிரா ரொம்ப நியூட்ரலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. கபடியும் தான் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு பர்டிகுலர் டீமை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க ஜெயிக்கணும் அவங்க ஜெயிக்கணும்னு, அண்டு கேம் ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க அவங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னாரு. அதே தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஃபேன்ஸ் தமிழ் தலைவர் தோத்தா நான் மேட்ச் பார்க்க மாட்டேன், ஒரு நியூட்ரல் ஃபேன்ஸ் ஸ்பிரிட் கே சாத் தேக்தேன்னா சொன்னார். ஸ்போர்ட்ஸ் ஃபேன் ஸ்பிரிட்டோட அவங்க பார்ப்பாங்க மகாராஷ்டிரா ஃபேன்ஸ்னால். எந்த டீம் நல்லா இருக்கோ பர்ஃபார்மன்ஸ், அக்செப்ட் the டிஃபீட்டுங்கிற நான் நான் எப்போதும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது என்ன, நிறைய பேர் எனக்கு தூக்கம் வரல சார், நான் மேட்ச் பார்க்க மாட்டேன், இவங்க அவ்வளோதான், இவ்வளோ காலி, எல்லா பன்னெண்டு டீமும் ஜெயிக்க முடியாது. த மேனர் you lose முக்கியம். தோக்கும் போது கூட இருக்கிறவன் தான் ஃப்ரெண்ட் ஆகட்டும், டீம் ஆகட்டும், ஃபேன்ஸ் ஆகட்டும். ஜெயிக்கிறப்ப நிறைய பேர் வந்துடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் அவர் சொல்கிறாரு இன்டெரக்டாக, ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்பிரிட் காட்டுறாங்க நல்லா மகாராஷ்டிரா ஃபேனுன்னு. நீங்களும் காட்டுங்க, கபடியை விரும்புங்க. நம்ம கை மண், நம்ம ஊர்லேருந்து கிளம்புனது கபடி, கை பிடின்னு. ஸோ அதை வேற கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னார் தமிழ்நாடு பார்த்து, அதுக்கு வரேன். ஸோ நான் அதான் சொல்கிறேன், நியூட்ரலாகவே இருங்க. எடுத்தோடனே கப்பு வேணும்னா பதினோரு டீம் விளையாடாதீங்க, நம்ம மட்டும் தான் விளையாடிட்டு இருக்கணும். ரெண்டாவது வந்தப்பா ரன்னிங் ரேஸில் அப்படியே அதன் பேர் விளையாண்டிங்க, ரெண்டு பேர் தான் விளையாடணும். அந்த மாதிரி இருக்குது நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது. நோ சப்போர்ட் the team, அவ்வளோதான். தவறை சுட்டி காட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. Point out the mistakes, but never give up. Fan ஒரு டீமை சப்போர்ட் பண்ணால் கோ சப்போர்ட் ஆல் அவுட் அப்படின்னு, அது ரொம்ப முக்கியம். ஸோ அப்புறம் அவங்க கோச் சொன்னால் ரைடர் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. அண்ட் விளையாடும் போது அவங்களுக்கு சப்போர்ட், ஈரான் ரைடர் ஆனாலும் சரி, இந்தியன் ரைடர் ஆனாலும் சரி, மகாராஷ்டிரா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க. தே ஷோ ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்னு திரும்ப சொன்னார். கபடிக்கா குஷ்பு, அதாவது கபடின்ற மனம் வந்து தமிழ்நாடு அண்ட் மகாராஷ்டிராலேருந்து தான் வந்ததுன்றாரு. மகாராஷ்டிரா அவர் தமிழ்நாடு சே கபடிக்கா குஷ்பு இவ்வளோ பெருமையாக பேசுறாரு பாருங்க. தமிழ்நாடு அண்ட் மகாராஷ்டிராலேருந்து அந்த கபடின்ற மனமே ஜாஸ்தி இருக்குது. அண்ட் அவங்க வந்து கபடியை தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம டீமையும் சொல்கிறாரு, நம்ம ஃபேன்ஸையும் தமிழ்நாடு ஃபேன்ஸும் கபடியை ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எஸ், நம்மளும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கபடியை தான் நீங்களாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு அஞ்சு பர்சன்ட் பேர் மட்டும் தோத்து தோத்துட்டா பார்க்க மாட்டேன். Not right. You watch. Jai வெற்றியோ தோல்வி ஆர்சிபி ஃபேன்லாம் பார்க்கல, விடாமல் விடாமுயற்சி, அதான் இசால் கப் நம்தேன் நம்தேன்னு என்னாலுமோ பண்ணி பார்க்குறாங்க அவங்க. ஸோ அது அதுக்காக அந்த ஃபேன்ஸ் விட்டாங்களே. இப்பவும் பாருங்கள், பயங்கரமாக சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் இருக்கும். சிஎஸ்கே அடிச்சா குதி குதின்னு குதிப்பாங்க ஃபேன்ஸ் வெளில, ராத்திரி ஒரு மணி ஆனாலும் சரி, அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தெரியும் தோத்துருவாங்கன்னு ஸ்டில். பட் எனிவேஸ், ஒரு லைட்டர் நோட்டுக்காக ஆர்சிபி கம்பேரிசனை கொண்டு வந்தேன். அதனால வெற்றியோ தோல்வியோ பார்த்துருங்க. கேமில் லைஃப்லேயே வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். ஒரு குவார்டர்லி எக்ஸாம் ஃபெயில் ஆகிறோன்னு வச்சுங்களேன், நான் இனிமேல் ஸ்கூலுக்கே போக மாட்டோமான்னா ஒரு அடி விடுவார் அப்பா வீட்டில். நான் சொன்னேன்னா அவ்வளோதான், காது செவுள் போயிடும். அந்த மாதிரி தான். Support the team, support the kabaddi, அவ்வளோதான். கிரிக்கெட்டே பாருங்களேன், இதில் நான் ஒரு விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணுவேன். சேப்பாக்கு தமிழ்நாடு கிரவுண்ட் ஃபேன்ஸை கிரிக்கெட்டுக்கு கம்ப்ளீட் ஃப்ரான்ச்சைஸை கொஞ்சம் ஓரமாக வச்சுருவோம். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நைன்டீன் நைன்டி நைனில் சென்னையில் நடந்தது. அது லாஸ்ட் இன்னிங்ஸ் வந்து ஃபோர்த்து இரநூத்தி நாற்பது ஒன்று ஜெயிக்க சச்சின் டெண்டுல்கர் மட்டும் ஒரு பக்கத்தில் நிற்கிறார். தேடி பாருங்க அந்த ஹைலைட்ஸை. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கதையை சொல்கிறேன். நான் இப்போ துபாயில் தான் இருக்கேன்.
மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன் டிவியில். அப்போ வந்து சச்சின் டெண்டுல்கர் ஹண்ட்ரட் அடித்தார். கடைசி அவர் அவுட் ஆனார். லைனாக நாலு பேர் அவுட் ஆனாங்க. ஒம்பது ரன்னும் பத்து ரன்லேயும் தோத்துட்டோம். சச்சின் இவ்வளோ ஹண்ட்ரட் அடிச்சார். முடியாமல் கருப்பு கலர் பெல்ட் கில்ட்லாம் போட்டு வயிற்றுல கஷ்டப்பட்டு எல்போ ப்ராப்ளமாக இருந்தது, டென்னிஸ் எல்போன்னு. சிங்கிள் ஹேண்டட்லி கேம் எடுத்துட்டு மாதிரி. யார் எதிர? வசீம் அக்ரம், வக்கார் யூனஸ், ஷோயப் அக்தர், எல்லாம் டாப் கிளாஸ் போலர், சக்லைன் முஷ்டாக், முஷ்டாக் அகமது, செம போலிங் அட்டாக். ஆனால் மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் பாகிஸ்தான் அத்தனை ஃபேனும் எந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க. இப்போ நீங்கள் எங்கே வேணால் போங்க, எந்த கிரிக்கெட்டர் வேணால் கேளுங்க, எந்த நேஷனாலிட்டியாக இருக்கட்டும், வெஸ்ட் இண்டீஸுக்கு விவியன் ரிச்சர்ட்ஸோ ஸ்டீவாவோ யார் வேணால் போய் கேளுங்க, ரிக்கி பாண்டிங்லாம் Chennai crowd are the best க்ரௌடும்பாங்க. நியூட்ரல்னு கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். அதே தான் எனக்கு கபடியிலையும் வேணும். நியூட்ரலாக இருங்க, அவ்வளோதான். இது ரொம்ப லாங்காக போச்சு. அண்ட் ஓ ஜெய்தீப் தையா அவர்கிட்ட என்ன கேட்டாங்கன்னு சொல்லிடுறேன். அப்புறம் ஜெய்தீப் இன்ஜுரி என்ன ஓகேவா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஆ ஃபிட்டை, நான் ரொம்ப I'm doing my best அப்படின்னு சொன்னார். நான் ஃபிட் ஆகிட்டேன்னு. உடனே மன்பிரீத் கோச்சுன்னு அப்படி தான் இருக்கும். அவர் கண்ணில் கை வச்சு காட்டுறதுக்கு அபிபி லால இதர்னு, அதான் இன்னும் ரெட்டாக இருக்குது பாருங்க இவர் கண்ணுன்னு அணைச்சி தட்டி கொடுக்குறாரு. நம்ம கோச்சுங்க பாருங்க, இடைவெளி நடுவில் நாலு பேர் உட்காரலாம், அப்படி தான் உட்காந்துருப்பாங்க. இவங்க பாருங்க பக்கத்து பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எந்த அளவுக்கு கோச் வந்து ஒரு மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு பிளேயர்ஸை காட்டுறது. அது ஆஸ் அ கேப்டனாக and Shivam Patare two hundred and Vinay ஹண்ட்ரடை வந்து நான் பாராட்டுறேன் அப்படின்னு ஆஸ் அ கேப்டன் நானும் பாராட்டுறேன். நான் அவங்ககிட்ட சொல்கிறது இதை தான், சிவம் பட்டாரே go and enjoy the game. Pradeep Narwal ரெக்கார்டை ஓட சொன்னேன் நான். தோட பிரதீப் ரெக்கார்டுன்னு சிரிச்சுக்கிட்டு சொன்னார். பிரதீப் நர்வால் ரெக்கார்டை ஓடனாராம். அதனால் will keep winning moment நாங்கள் போன போகும்போதும். அண்ட் பிகேஎல் டென் ஃபைனல் தான் மிஸ் பண்ணிட்டோம், இந்த வாட்டி மிஸ் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் முடித்தார். மொத்தத்தில் ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்ட் அப்புறம் இன்னொரு கடைசியாக அவங்க கேட்டது தான், நவீனோட பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு நம்ம இவரை கேட்டாங்க, மன்பிரீத்தை. நான் அவர் நேற்று ஆல்ரவுண்டர், அவர் ஆறு பாயிண்ட் தான் எடுத்தார். But score always doesn't reflect the performance. என்னோட point of view. Score board பத்து வருஷம் கழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அதே தான் காட்டும். பட் எந்த சுச்சுவேஷன் எடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனால் அவர் சொன்னார், नौ लाख का प्लेयर दो करोड़ पंद्रह लाख का प्लेयर के सामने कैसे खेला आपने तो देख लिया ना, सबका मुंह बंद कर दिया. அதாவது ஒரு ஒம்பது லட்சத்துக்கு எடுத்த ஒரு பிளேயர் ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சத்துக்கு பிளேயருக்கு எதிராக விளையாடும் போது you saw இந்த ஸ்கில்லு டேலண்ட்டுக்கு ஒரு விலை மதிப்பு இல்லாதது. ஸ்கில் அண்ட் டேலண்ட்டோட விளையாடுறாரு, வெரி குட். நாங்கள் ரொம்ப லக்கி இவர் எங்கள் டீமுக்கு கிடச்சது, கபடிக்கும் கிடச்சது. இந்த மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ் வரணும். அண்ட் सबका मुंह बंद कर दिया அப்படின்னாரு. அதான் எல்லாரும் வாயை அடைச்சிட்டாரு பாருங்க அவர். ரெண்டே கால் கோடி யாரை சொல்கிறாரு பேரை சொல்லலை, அவர் யாரை சொல்கிறாரு உங்களுக்கு தெரியும். யாரை சொல்கிறாரு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். நீ என்ன சொல்கிற இப்போ? Like comment share and subscribe சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். புரிவதற்கு நன்றி. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you.